வணக்கம் எல்லாருக்கும். தனுர் மாதம் பதினோராம் நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து பாசுரம் வந்து கற்று கறவை கணங்கள் பல கறந்து சிற்றார் தீரலழிய சென்று சிறு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி எற்று கூரங்கும் பொருளேலோரெம் பாவாய். சும்மா ரொம்ப நாள் ஆச்சு பாடின்ட்டு பாடினேன். ஸோ இதற்கான என்னோட சின்ன English explanation வந்து, Many groups of cattle have been milked without cease by the one who can totally destroy Krishna's enemies. You, such a noble person's daughter, beauty queen, so slender, peacock-like form curvaceous like a snake or creeper, all our friends of neighborhood have gathered in your veranda to sing his glory so focused. But a rich girl, you're not even moving or replying and continuing to sleep amidst our fervent calling. இது வந்து ஒரு அற்புதமான பாசுரம். கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து. கோகுலத்தில் வந்து நம்ம எப்போவுமே வந்து பசுமாடுகள் நிறையா இருக்கும், மிக நிறையா இருக்கும். பல கறந்து குரூப் குரூப்பாக நிறையா கேட்டில். அதெல்லாம் பார்க்கறதுக்கும் வந்து அது வந்து யங் தானா, வயசான கேட்டில் கூட இல்லை, சின்னது தான். ஆனால் அவ்வளோ ஒரு ஃபர்டைல், அவ்வளோ ஒரு கறக்கிற மாதிரி அருமையான மாடுகள். உங்கள் அப்பா எப்படின்னா, அவர் வந்து எனிமீஸ் எல்லாம் ஒரு க்ஷணத்தில் வந்து அவரால் வந்து கூர்மையான ஆயுதங்களாலும் சரி எல்லாத்தையும் சரி அவர் வந்து எனிமீஸ் எல்லாம் டிஃபீட் பண்ணக்கூடியவர். எனிமீஸ் வந்து அண்ட செய்யாதவர். அப்படிப்பட்ட ஒரு தந்தை. அவரோட பொற்கொடியே, பொற்கொடியே என்று இங்கு சொல்வது வந்து நிறைய அணிகலன்கள் அவளுக்கு உண்டு. அவ வந்து ரொம்ப வந்து ஒரு உசத்தியான நல்ல ஒரு ரிச் மேன், ரிச் கோவலன் அப்படின்னு சொல்லுவாங்க. கோகுலத்தில் இருக்கிறவங்க கோவலன், அவரோட பொண்ணு. குற்றம் ஒன்றுமே இல்லாதவள். நம்ம முதல்லயே பார்த்தோம்ல, இவங்க வந்து எல்லாருமே ரியலைஸ்டு சோல்ஸ் தான். எல்லாருமே வந்து பக்தியின் அதீத பாவம் அடைந்தவர்கள். ஸோ அவர்கள்கிட்ட குற்றம் வந்து பாராத தன்மையும் இருக்கு, குற்றத்தையும் பார்க்க மாட்டாங்க, குற்றமே இல்லாதவர்கள். கோவலர்த்தம் பொற்கொடியை புற்றறிவு அல்குல் புனமையிலே போதுராய். இதுக்கு வந்து எவ்வளோ explanation இருக்குது. அதாவது ஒரு ஸ்னேக் வந்து கற்பின் சிகரமாகவும் சொல்லுவாங்க ஸ்னேக்கை வந்து. அந்த அர்த்தத்தையும் கொள்ளலாம். அவளோட புருவ அழகும் இடையழகும் வந்து இங்கே சொல்லப்படுகிறது. அதுவும் வந்து ரொம்ப ஒரு க்ரீப்பர், ஒரு ஸ்லெண்டர், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்காளாம் அவ. இன்னொன்று சூசகமான ஒரு அர்த்தம் என்னென்னா, ராஜயோகிகளுக்கெல்லாம் வந்து அந்த சக்தி குண்டலினின்னு சொல்லுவாங்க, அது வந்து ஸ்னேக்குன்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் தெரிஞ்சவங்க அவங்க, ஆனால் தெரியாதவங்க மாதிரியும் இருக்கும் பார்க்க. அவங்களோட உள்ளே இருக்கிற எனர்ஜிஸ் வந்து அவ்வளோ இருக்கும், நமக்கு வந்து தெரியாத மாதிரி இருந்தாலும் அந்த ராஜயோகம் போன்ற அந்த எனர்ஜிஸையும் சொல்கிறாங்க. இந்த ஆண்டாள் வந்து பொதுவாக கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம், ராஜயோகம் எல்லாத்தையுமே வந்து சேர்ந்தும் சொல்கிறாங்க இந்த கோபிகளுக்கு இடையே. ஸோ புற்றரவு அல்குல் புன்னமையிலே போதராய், மயில் போன்ற அழகும் இரு மிக்கவள். சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து. நம்ம எல்லாரும் என்ன பேசி வச்சிருந்தோம்? மணல் வீடு கட்டணும், கட்டி விளையாடணும். சின்ன சின்ன பெண்கள் தானே கோகுலத்தில் வந்து மணல் வீடு கட்டி விளையாடணும். அது இந்த வாட்டி உங்கள் வீட்டுக்கிட்ட வந்து நம்ம வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தோம். உங்கள் வீட்டு முற்றத்துக்கிட்ட தான் வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தோம். அதுவும் விளையாட ரெடி ஆயிட்டோம். சரியா? நம்ம அப்படியே விளையாடிட்டு கண்ணன் பேர் பாடவும் போகணும். ஆனால் நீ வந்து எப்படி சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி, நீ நீ சுத்தமாக அசைவும் இல்லை பேசவும் இல்லை, செல்வ பெண்டாட்டி இல்லை நீ, அதனால தான் எங்களை கண்டுக்கவே மாட்டேங்கிற. எதுக்கு இப்படி உறங்கும் எற்றுக்கு உறங்கும் பொருளெல்லாம் ரெம்பாவாய், இப்படி கொஞ்சம் கூட அசையாம அப்படியே தூங்கிட்டே இருக்கல்ல, அதுக்கு அர்த்தம் தான் எங்களுக்கு புரியலையே ஏ பெண்ணே.
நீ வந்து அனைத்தையும் அறிந்தவள், நீ ராஜயோகி போன்றவள். ஒரு பாம்புக்குரிய இலக்கணங்கள் வந்து அது எவ்வளோ ஸ்லெண்டராக இருக்கும், ஆனால் அது வந்து ஒரு சக்தி, அந்த குண்டலினி, அந்த கற்பு அதையும் மெயின்டைன் பண்ணுறவ. உன் புருவம் கூட ரொம்ப அழகு. நீ வந்து ரொம்ப ஒரு செல்வ சீமாட்டியான பொண்ணு. உங்கள் அப்பா வந்து கோவலர் தம் பொற்கொடியே, அவர் வந்து தன்னோட எனிமியெல்லாம் டிஃபீட் பண்ணக்கூடியவர். இப்படிப்பட்டவரோட பெண்ணே, நீ எல்லா விதத்துலேயும் கிரேட்டாக இருக்கிறதுனால தான் கொஞ்சம் கூட கண்டுக்க மாட்டேங்கிறியோ, திரும்ப கூட மாட்டாமல் தூங்குறியே நீ அப்படி என்று அழை அழைப்பது போல் அமைந்துள்ளது. நம்ம முன்னாடியே பார்த்தோம், ரொம்ப ரியலைஸ்டு சோல்க்கெல்லாம் வந்து தானாக மோட்சத்துக்காக செய்யணும்னு வேலைகள் கிடையாது. அவங்க பாட்டு நார்மலாக இருந்துக்கலாம். ஸோ அதனால் நீ தூங்குறியா? ஆனாலும் நீ வந்து மற்றவங்களுக்கு உன்னோட கம்பெனி கொடுக்கணும்ல, கூடி இருந்து குளிர்ந்து. ஸோ மற்றவங்களுக்கு உன் மூலமாக கிருஷ்ண திருநாமங்கள், உன் மூலமாக பகவானை கொஞ்சமாவது உன் கூட சேர்ந்து அனுபவிக்க தானே இவ்வளோ கெஞ்சுறோம், இவ்வளோ அழைக்கிறோம். ஏ பெண்ணே எழுந்து வாயேன், இப்படி ஒன்றுமே சொல்லாமல் படுத்துட்ருக்கியே. செல்வ பெண்டாட்டி நீ என்ற வரிக்கு நிறையவே அர்த்தம் சொல்லலாம். என்ன, அனைத்து ஜீவாத்மாக்களும் இறைவனுக்கு பெண்டாட்டி என்பது நம்ம நம்மளோட மறை, அவரே எல்லாத்துக்கும் எஜமானன் என்கிற முறையால் செல்வ பெண்டாட்டி நீ என்று சொல்வது இங்கே வந்து அனைத்து ஜீவாத்மாக்களையும் குறிக்கும் ஒரு சொல்லாகவும் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ ஆண்டாள் வந்து கைங்கரிய பாவம், வேலை செய்யறது, சோம்பலை விடுக்கிறது, அங்கே கர்மயோகமும். அவள் எல்லாம் தெரிந்த பெண், அவள் ஆத்மானுபவத்தை அடைந்தவள். அவளுக்கு குண்டலினியும் வந்து it was raised. ஏன்னா வந்து அவளுடைய பக்தி பல ஜென்ம பிரபாவத்தால் அவள் வந்து she is a realised soul. So அங்கே ராஜயோகமும் எல்லோருடனும் சேர்ந்து பாடலாம் நம்ம இறை பக்தியை பலருடன் கூடி குளிர்ந்து அனுபவிக்கணுன்ற பக்தி யோகமும் எல்லாம் தெரிந்து அவள் வந்து சும்மா உறங்கிக் கொண்டிருப்பவள் போல இருக்கிறாள் என்ற ஞான யோகமும் கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.